பென்சல் புயல் கரையை கடந்ததன் காரணமாக விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து நீர்நிலைகள் நிரம்பி மக்கள் வசிக்கும் பகுதிகளில் சாலையோரங்களில் மழைநீர் சூழ்ந்தது. இதனால் அந்த மாவட்டங்களின் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆய்வு செய்து வருகிறார். இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு கனமழை பெய்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி தாலுகாவில் அதிகமாக பெய்த கனமழை காரணமாக அங்கு உள்ள ஏரிகள் நிரம்பி உபரி நீர் அதிகமாக வெளியேறியது. இதில் ஊத்தங்கரை ஏரி அருகே அமைந்த பேருந்து நிலையம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஐம்பது வாகனங்கள் சாலைக்கு அருகில் இருந்த பள்ளத்தில் நீரில் அடித்துச் செல்லப்படும் நிலையில் உள்ளன. பகுதியளவு நீரில் மூழ்கிய இந்த ஆம்னி வேன்களை சீர் செய்ய அதிக செலவாகும். ஆம்னி வேன்களை நம்பிதான் பலர் இருக்கிறார்கள். இது சபரிமலை சீசன். இப்போதுதான் அவர்களுக்கு அதிக சவாரி வரும். இப்போது அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை அரசு செய்ய வேண்டும். ஏரிக்கரை ஒட்டி உள்ள ஐம்பத்தி ஐந்து வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இனி எதிர்வருகின்ற காலத்தில் ஏரிக்கரையோர மக்களுக்கு பாதுகாப்பான இடத்தை அரசு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நெற்பயிர், பருத்தி சாகுபடி செய்த விளைநிலங்கள் கடும் சேதமடைந்துள்ளன. அங்கு அரசு வருவாய்த்துறை, வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். மேலும் முதலமைச்சர் MK.STALIN நேற்று சமூக வலைதள பக்கத்தில் சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த அதிமுக என கூறியிருந்தார். ஆனால் தற்போது திமுக அரசில் விழுப்புரம் மக்கள் தூக்கத்தை தொலைத்து விட்டார்கள் என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.